Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அனைவருக்கும் ஷேர் பண்ண போகிறேன். என்ன ஆன்மீக விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய இருபத்தி நாலாம் தேதி. அதே போல் மார்கழி மாதத்துடைய ஒன்பதாம் நாள் கிழமை வந்து நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. இது மார்கழியுடைய செவ்வாய்க்கிழமை. ஆன்மீகத்தில் நமக்கு ரெண்டு நாள் முக்கியமான நாளாக சொல்லப்படும். ஒன்று வெள்ளி, இன்னொன்று செவ்வாய். இந்த ரெண்டு நாளுமே வீடுகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து இருக்க சில முக்கியமான விஷயங்கள் வந்து செய்யணும். அதுலேயும் பர்டிகுலராக இப்போ மார்கழி மாதம் வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால இது ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்படுது. இந்த விசேஷமான செவ்வாய்க்கிழமை நாளை ஒரு சில விஷயங்கள் வந்து மெயினாக வந்து பண்ணணும். அதுவும் நாம் சமைக்கக்கூடிய பருப்பு வைத்து ஒரு சில விஷயங்கள் பண்ணணும். பருப்பு வைத்து நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கடன் பிரச்சனை அடைவதற்கு ஒரு தானம் செய்யணும் என்பதை சொன்னேன். அந்த தானத்தை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தானத்தை செய்து பயன்பெறுங்க. அந்த வீடியோ வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு லிங்க் பண்ணி விட்றேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இல்லை நான் ஆல்ரெடி பார்த்துருந்தேன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதையும் பாருங்கள், கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வரையறுக்கப்பட்டிருக்கு. அதுவும் இது மார்கழியுடைய செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால கண்டிப்பாக இந்த விஷயங்கள் செய்யணும் என்று வரையறுக்கப்பட்டிருக்கு. அப்படி என்ன விஷயங்கள் செய்யணும், அதை செய்யறதுனால என்ன பலன் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக வந்து பாருங்கள். செவ்வாய்க்கிழமை இந்த பொருளை இப்படி தானமாக நீங்கள் நாளை நாள் கொடுத்து வந்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் செல்வந்தர்களாக வாழலாம். அந்த செல்வந்தர்களாக வாழ்வதற்கு அப்படி என்ன தானத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். பொதுவாக எந்த ஒரு பரிகாரத்தை செய்ய தொடங்குவதற்கு முன்பு ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. மன நிறைவோடு செய்யணும். மனதில் அது நடந்துருச்சு அப்படிங்கிற நம்பிக்கை கொண்டு செய்யணும். அப்போ தான் அந்த பரிகாரம் பலிக்கும். அதனால் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லது நடக்கும். ஒரு நிமிஷம் ஒன்று யோசிச்சு பாருங்க. இப்போ நான் சொல்கிறத இதை செய்தால் இது நடந்து விடுமா என்ற சந்தேகம் ஒரு துளி கூட பரிகாரம் செய்யக்கூடிய உங்கள் மனதில் எழக்கூடாது. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் நாம் நன்றாக இருப்போம் அப்படிங்கிற மன திருப்தியை முதல்ல வந்து நினைங்க.
அதன் பின்பு பரிகாரத்தை செய்யுங்க. பரிகாரத்தில் நம்பிக்கை இல்லாதவங்க பரிகாரத்தை செய்வதன் மூலம் கடுகளவும் பயன் இருக்காது. அதை முதல்ல சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். நிறைய பேர் பரிகாரம் செய்கிறேன், எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. பரிகாரம் செய்யும்போது அந்த பரிகாரம் நமக்கு நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் பரிகாரம் செய்யுங்க. அப்போ உங்களுக்கு அந்த பரிகாரம் பலிக்குதா இல்லையாங்கிறத பாருங்கள். பொதுவாக தீப வழிபாடு, இறை வழிபாடு செய்ய வேண்டும் என்றாலே நம்ம நினைவிற்கு வருவது வெள்ளி செவ்வாதான். ஆனால் இறை வழிபாட்டில் வெள்ளிக்கிழமைக்கு எவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு செவ்வாய்க்கிழமை தீப வழிபாட்டிற்கும் இறை வழிபாட்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். காரணம், செவ்வாய் பகவானை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்து வர நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ வளம் நிச்சயமாக அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கையானது அதிகமாக இருக்கும், சொத்து சேர்க்கையானது இருக்கும். இதெல்லாம் வந்து குறிப்பிடப்படுது. அதனால தான் வெள்ளிக்கிழமைக்கு எந்த அளவுக்கு நாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே போல் செவ்வாய்க்கிழமைக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் நாளை நாள் மார்கழியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, கண்டிப்பாக மார்கழியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைக்கு முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். வாழ்நாள் முழுவதும் செல்வந்தர்களாக வாழணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையில் லட்சியமாகவே இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடன் இருக்கக்கூடாது, சொந்த வீடு இருக்கணும், பேங்க்கில் பேலன்ஸ் இருக்கணும், அப்புறம் நல்ல நகைலாம் இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம எதிர்பார்ப்போம். இந்த சாதாரண எதிர்பார்ப்பு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அதை தக்க வைத்து கொள்வது ரொம்ப கஷ்டம். இப்படி வாழ்நாள் முழுவதுமே செல்வந்தர்களாக வாழ செவ்வாய்க்கிழமை, அதுவும் நாளைய செவ்வாய்க்கிழமை நான் சொல்கிறத நீங்கள் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நடக்கும். செவ்வாய்க்கிழமை கட்டாயம் நாளை நாள் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் பூஜை அறையில் நான் சொல்கிற மாதிரி பரிகாரம் ஒன்று செய்யுங்க. ஃபஸ்ட்டு நாளை நாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் நான் சொல்லக்கூடிய பூஜையை பூஜை அறையில் செய்யுங்க. பூஜை அறையில் ஆறு மண் அகல் விளக்குகள் எடுத்துக்குங்க. அந்த ஆறுலேயும் வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கை வந்து ஏற்றிருங்க. விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு முன்னாடி வைத்து வழிபாடு வந்து செய்யுங்க. நாளை நாள் இந்த மாதிரி ஆறு விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் ஃபஸ்ட்டு இதை வந்து நாளை நாள் செய்திடுங்க. நாளை நாள் செவ்வாய்க்கிழமை இந்த வழிபாட்டை மனதார நம்பிக்கையோடு செய்து வந்தீங்கன்னா வீடு, நிலம் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கட்டாயம் வந்து வரும். அதனால் இதை ஃபஸ்ட்டு நாளை நாள் செய்திருங்க.
இந்த தீப வழிபாட்டோடு சேர்த்து செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டிய தானம் வந்து இப்போ நான் சொல்கிறேன். நாளைய செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக துவரம் பருப்பை வந்து தானம் பண்ணும். வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையில உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை வந்து பண்ணுங்க. அதாவது வாரந்தோறும் எவ்வளோ முடியுமோ அதை பண்ணுங்கன்னா துவரம்பருப்பு உங்களுக்கு எப்படி தானம் பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணுங்க. ஒன்பது என்ற கணக்கில் வந்து துவரம்பருப்பை தானம் கொடுங்க. ஒரு கிலோ தானத்திற்கு துவரம்பருப்பு கடையிலிருந்து வாங்குவீங்கல்ல, அதிலிருந்து நூறு கிராம் எடுத்து விடுங்க. அப்போது தொள்ளாயிரம் கிராம் என்ற கணக்கு வரும் அல்லவா? இப்படி ஒன்பது என்ற எண் கொண்டு தானம் வந்து கொடுங்க. அந்த தானம் கொடுக்கக்கூடிய அளவில் நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு பணம் பலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற அதிக வாய்ப்பு இருக்குது. ஒன்பது என்ற எண்ணில் நீங்கள் தானம் கொடுக்கக்கூடிய அந்த பொருளுடைய எடை வந்து பயங்கரமான ஒரு எனர்ஜியை வந்து கொடுக்கும். அந்த எடையில நீங்கள் தானம் கொடுக்கறது உங்களுக்கு பயங்கரமான எனர்ஜியாக இருக்கும். இப்படி சூட்சமாக இந்த துவரம் பருப்பை தானம் கொடுத்து வரக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வீட்டில் பொருள் சேர்க்கையானது இருக்கும். நீங்கள் செல்வந்தர்களாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி இந்த துவரம் பருப்பை நாளை நாள் யாருக்கு தானமாக கொடுப்பது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அது வந்து யாருக்கு கொடுக்கணும்னா இயலாமல் கஷ்டப்படுறாங்களே ஏழை எளியவங்க அவங்களுக்கு கொடுங்க, இல்லைன்னா ஆசிரமத்துக்கு கொடுங்க. இப்படி நாளை நாள் இவங்க ரெண்டு பேர்த்தில் யாருக்கு வேண்டுமானாலும் இந்த துவரம் பருப்பை தானம் கொடுங்க. நாளை நாள் ஐயர்களுக்கோ மற்றவர்களுக்கோ கொடுக்கறத விட ஏழை எளியவங்களாக கஷ்டப்படுறவங்களுக்கும் ஆசிரமத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கறது தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அதனால் துவரம் பருப்பை அவங்களுக்கு வாங்கி தானம் கொடுங்க. செல்வ செழிப்பு என்றால் உடனே கோடி கோடியாக கொட்டு என்று அர்த்தம் கிடையாது. வாழ்க்கையில நிறையவாக பதினாறு வகையான செல்வங்களை பெற்று யார் மனநிறைவோடு வாழ்கிறார்களோ அவர்கள் தான் செல்வந்தர்கள். கோடி ரூபாவை கையில் வைத்திருந்து மற்ற செல்வங்கள் கையில் இல்லை என்றால் அதன் மூலம் நமக்கு எந்த ஒரு பயனும் இருக்காது. ஸோ அதனால் நோய் நொடி இல்லாத மனநிறைவான சந்தோஷமான வாழ்க்கை அமைந்து அளவான பணத்தோடு சேர்ந்து மற்ற பதினாறு வகையான செல்வங்களை நிறைவாக பெறுவதற்கு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட சுலபமான பரிகாரங்களில் இப்போ நான் சொன்ன இந்த துவரம்பருப்பு இது பண்ணுறது ஒன்று. நம்பிக்கை உள்ளவர்கள் செய்து பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. திரும்ப திரும்பவும் சொல்கிறேன், நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அந்த விளக்கேற்றுறது, இந்த துவரம்பருப்பு தானம் பண்ணுறது, இது ரெண்டுமே நாளை நாள் காலையில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஒருவேளை எங்களுக்கு துவரம்பருப்பு கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க துவரம்பருப்பு வைத்து சாம்பார் சாதம் வந்து ரெடி பண்ணி அதை ஒன்பது என்ற எண்ணிக்கையில் பேக் பண்ணி அதை தானம் கொடுங்க. கண்டிப்பாக சாப்பாடு செய்கிற அளவுக்கு உங்களுக்கு சக்தி இருக்கும். அதுவும் ஒன்பது பேருக்கு கொடுக்குற அளவுக்கு சக்தி இருக்கும். கண்டிப்பாக அந்த சக்தியை வந்து பயன்படுத்தி அந்த மாதிரி பண்ணி கூட பயன்பெறுங்க.
ஆனால் நாளை நாள் துவரம் பருப்பு உங்கள் கையிலேருந்து வெளியே போகணும், அதுதான் நல்லது. அதை நாளை நாள் பண்ணிங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பலன் நல்லா கிடைக்கும். ஸோ இந்த முக்கியமான ஆன்மீக தாள்களை இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் நான் ஃபுல்லாக உங்களுக்கு ஷேர் பண்ணேன். அதாவது இந்த வீடியோ பார்த்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் கொடுக்கணுங்கிறதுனால இன்றைக்கி இந்த தகவல்களை வந்து ஷேர் பண்ணேன். இந்த தகவல்களை ஷேர் பண்ணது நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக செல்வந்தர்களாக ஆசை நிறைவேறுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அமையும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் முன்னேறுங்க. நீங்கள் முன்னேறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் முன்னேறி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் முன்னேறுவதற்கு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.